ஹாய், ஹலோ, வணக்கம். இன்று பாரதியின் அறிவலை பாட்காஸ்டில் ஊர் சுற்றலாம் வாங்க நிகழ்ச்சியில் உங்களுக்கு சுற்றி காண்பிக்கப் போவது சா Dharshini, eighth D two, Bharathi மேல்நிலைப்பள்ளி, ரெட்டிப்பட்டி. நீங்கள் குளிர்ந்த இடங்களின் அழகு, அமைதி, அற்புதமான சாகசங்கள் மற்றும் மறக்க முடியாத தருணங்களை விரும்புபவரா? பனிநிலம் என்று அழைக்கப்படும் பிரமிக்க வைக்கும் கம்பீரமான மலைகள், பசுமையான காடுகள், மூச்சடைக்கக்கூடிய ஏரிகளை கொண்ட இமாச்சல பிரதேசம் இயற்கை ஆர்வலருக்கு ஒரு சொர்க்க பூமி. இன்று இத்தகைய சொர்க்க பூமி பற்றி தான் சுற்றி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் இந்தியாவின் ஆட்சி பிரதேசமாக விளங்கி வந்த இமாச்சல பிரதேசம் இந்தியாவின் பதினெட்டாவது மாநிலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் அறிவிக்கப்பட்டது. இதன் தலைநகரம் சிம்லா. மாவட்டங்கள் பன்னெண்டு. ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர், முதலமைச்சர் சுக்விந்தர் சிங் சுகு. சட்டமன்ற தொகுதிகள் அறுபத்தெட்டு, மாநிலவை தொகுதிகள் மூணு, மக்களவை தொகுதிகள் நாலு. அலுவலக மொழி ஹிந்தி. ஊர் சுற்றி பார்க்கலாமா? முதலாவதாக தர்மசாலா. நீங்கள் அமைதியையும் ஆன்மீகத்தையும் தேடுகிறீர்கள் என்றால் தலாய் லாமா வசிக்கும் தர்மசாலாவுக்கு செல்லுங்கள். புனித இடம், அழகான புத்தர் மடங்கள் மற்றும் கோவில்கள் உங்களை வரவேற்கிறது. மெல்லியோர் கஞ்சின் அழகான தெருக்களில் நிதானமாக நடந்து செல்லுங்கள். திபெத்திய மற்றும் இந்திய இமாச்சல உலகின் கலவைகளை கண்டு களிக்கலாம். சிம்லா இமாச்சல பிரதேசத்தின் தலைநகரம். அதன் அழகிய காலனித்துவ வசீகரம் மற்றும் மயக்கும் நிலப்பரப்புகளுக்கு பெயர் பெற்றது. திமால் சாலை மற்றும் அலங்கார ஜக்கு கோவில் போன்ற பிரபலமான இடங்களை காட்டுகிறது. மணாலி மலைகளிலுள்ள இயற்கை எழில் கொஞ்சும் மலைவாச ஸ்தலம் மூச்சடைக்கக்கூடிய காட்சிகளையும் சாகச விளையாட்டுகளையும் ஹடிம்பா கோவில் மற்றும் சோலாங் பள்ளத்தாக்கு போன்ற இடங்களை வழங்குகிறது. கசோல் பார்வதியாற்றின் கரையில் உள்ள ஒரு ஹிப்பி சொர்க்கம். அதன் துடிப்பான கலாச்சாரம், மலையேற்ற பாதைகள் மற்றும் அழகிய கீர்கங்காவிற்கு அருகாமையில் உள்ளது. மெல்லியோட்கஞ்ச் திபெத்திய செல்வாக்கு, தௌலதர் மலைத்தொடரின் பிரமிக்க வைக்கும் காட்சிகள் மற்றும் துடிப்பான தெருசந்தைகளுக்கு புகழ்பெற்ற தர்மசாலாவின் புறநகர் பகுதி. ஸ்பிட்டி பள்ளத்தாக்கு தரிசு நிலப்பரப்புகள், பழங்கால மடங்கள், சாகச மற்றும் மலையேற்றத்திற்கான வாய்ப்புகளால் வகைப்படுத்தப்படும் தொலைதூர மற்றும் பிரமிக்க வைக்கும் இடம். டல்ஹௌசி காலனித்துவ கால கட்டிடக்கலை, பனிபடர்ந்த மலைகளின் பரந்த காட்சிகள் மற்றும் கஜியார் போன்ற இடங்கள் இந்தியாவின் மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் ஒரு அழகான மலைவாச ஸ்தலம். கசௌலி அமைதியான மலைவாச ஸ்தலம், இதமான காலநிலை, காலனித்துவ வசீகரம் மற்றும் கிறிஸ்ட் சர்ச் மற்றும் மங்கி பாயிண்ட் போன்ற இடங்களுக்கு பெயர் பெற்றது. கஜியார் பெரும்பாலும் இமாச்சல பிரதேசத்தின் குல்மார்க் என்று அழைக்கப்படும் கஜியார் அழகிய புல்வெளி, அடர்ந்த காடுகள் மற்றும் சாகச செயல்பாடுகளை கொண்ட இயற்கை எழில் கொஞ்சும் மலைவாச ஸ்தலமாகும். அடுத்து உணவு வகைகளை பற்றி பார்ப்போமா? தாம், மதரா, பாப்ரு, குல்லு ட்ரவுட் மீன், சித்து, அக்டோரி, சாகோஸ், காலே சன்னே காக்கட்டா, இவை மிகவும் சுவையான உணவுகளாகும். சரி நேயர்களே, இமாச்சல பிரதேசத்திற்கு செல்லுங்கள். நான் சொன்ன இடங்களை எல்லாம் நன்கு சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.